வணக்கம், இது Viji's kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாம்பார் வச்சுருக்கோம், பருப்பு வேக வச்சுருக்கோம். துவரம் பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, ஜீரகம், பெருங்காயம் போட்டு தனியாக இதை வேக வச்சாச்சு. இது கூட காய்கறிகளை எப்படி சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா மத்து போட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய் தான் சேர்த்து மாங்காய் மூணும் சேர்த்து சாம்பார் வைக்க போகிறோம். இப்போ கடைஞ்சி வச்சுருக்க பருப்பில் இதை சேர்த்துக்கலாம். இப்போது மிளகாத்தூள் சேர்த்தாச்சு, மிக்ஸ் மிளகாத்தூள். அது கூட நான் சாம்பார் பொடியும் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு விட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அதெல்லாம் கூட்டி வச்சாச்சு. இப்போ தாளித்து அதிலே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். காயெல்லாம் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம மாங்காவை சேர்த்துடலாம். மாங்காவை சேர்த்து ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணலாம். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். மாங்காவை எப்போவுமே முதல்லையே போடக்கூடாது, குழ குழன்னு ஆகிடும். கடைசியாக இறக்குனதுக்கு இறக்கிறதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மாங்காய் போட்டிருக்கிறதுனால புளி ஊற்றலை. வணக்கம்.